அப்பா அப்பா அப்பா, என்ன வெயில்! ஆத்தை, வெயில் என்ன இந்த கொளுத்து கொளுத்துது! என்ன சித்திரையே பொறுக்கலை, அதுக்குள்ளே இந்த கொளுத்து கொளுத்துது. இந்த வெயில்லையும் இந்த காப்பி குடிக்கலைன்னா தலைவலி வந்துடுது. இந்த காப்பி இல்லைன்னா மனுஷன் இருக்க முடியாது போல. வெயிலில் என்னன்னு வேலை பார்க்குறாங்களோ. நமக்கு வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே இந்த அவிய அவியுது. அப்பாடா. சம்மந்தி, என்ன சம்மந்தி தனியாக பேசிக்கிட்டு இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? அடடட, வாங்க சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா? வாங்க. என்ன திடீர்னு வந்திருக்கியே? உங்கள் மக கூட நீங்கள் வாரியன்னு சொல்லவே இல்லை. இல்லைங்க சம்மந்தி, நான் அவள்கிட்ட கூட சொல்லலை. இந்த பக்கம் ஒரு வேலை விஷயமா வந்தோம். அப்படியே சரி இவளையும் பார்த்துட்டு போகலான்டே. எங்க சம்மந்தி, ராஜியை காணோம்? வீட்டில் இல்லையா? எங்கேயும் வெளில போயிட்டாளா? நான் கூட ஃபோன் கூட பண்ணாமல் வந்துட்டு வீட்டில் இருக்காளான்னு தெரியலையே. அவள் எங்கே போகிறா? இந்தாதான் இருக்கா. ஆமாம், இவ என்ன பார்த்தா அத்தைன்னு கூட சொல்ல மாட்டாளா? எனக்கு நிற்கிறா. ஏய், பெரியவங்களை பார்த்தா பேசணும்னு தெரியாதா? அத்தைன்னு சொல்லு. அத்தை, நல்லா இருக்கீங்களா அத்தை? சொன்னாதான் பேசுறது. என்னதே பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தியில தெரியல. Raji, Raji, இங்கே பாரு, உங்கள் அம்மா வந்திருக்காங்க, வா வேமா.
அம்மா வாம்மா, எப்பம்மா வந்த? நல்லா இருக்கியா? தங்கச்சியும் கூட்டிகிட்டு வந்தியா? அவளுக்கு நீ காலேஜ் தானே, காலேஜ் போகலையா?
இல்லடி, அவளுக்கு ஏதோ வாங்கன்னு சொன்னா. அதான் சரி இப்படியே வரையில வாங்கிட்டு உடனே ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தோம். நல்லா இருக்கியா நீ?
சரிம்மா சரிம்மா, ஒரு ஃபோன் கூட பண்ணாமல் வந்துட்டியா, அதான் கேட்டேன். இந்தாங்க அத்தை, குழிப்பணியாரம் கேட்டியல, மாவு கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதான் சுட்டு கொண்டு வந்தேன். இந்தாங்க தின்னுங்க.
ஏண்டி, குழிப்பணியாரம் சைஸ் கடையில் கூட கொஞ்சம் பெருசாக கொடுப்பா போல. இந்த சைஸ்ல தான் சுட முடியுமாடி? ரொம்ப இத்தனை தனியாக இருக்குது. ஒரு வாய்க்கு கூட பத்தாது போல. நாலஞ்சு பலாரம் போட்டலாம் போல ஒரே வாயில.
நான் என்னத்த பண்ணுவேன், கல் அப்படி தான் இருக்குது, சின்ன சின்ன குழியாக தான் இருக்குது, அதில் தான் நான் ஊற்றி எடுக்க முடியும்.
அது எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த கல்லடி. நீனே அப்படியே சீரு சில சோதியாக கொண்டு வந்துட்டே. சரி போ, போய் வேலை இருந்தா பாரு. உங்கள் அம்மாட்ட பேசுறதுனா பேசு, இல்லாட்டினா. இங்கே வாங்க சம்மந்தி, உட்காருங்க சம்மந்தி. ஏன் நின்றுக்கிட்டே இருக்கியே? இந்தாம்மா, இதில் உனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா கொண்ட வையுமா. அதை இப்படி கொடுங்க, அவளுக்கு வேலை இருக்குது. இப்போ வேவை ஸ்நாக்ஸ் உட்காந்து திங்க போறா, அப்புறம் எடுத்து கொண்டு வைப்பா.
சரி வினோ வா, நம்ம போய் பேசிக்கிட்டு இருக்கலாம்.
அது என்னடி வினோ, ஆம்பளை பையன் பேரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க?
வினோதினித்த, அதை சுருக்கமாக வினோன்னு தான் கூப்பிடுவோம்.
என்னம்மா போங்க, சரி போங்க, போய் பேசுங்க அங்கிட்டு. அப்புறம் சம்மந்தி, அண்ணெல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்க அண்ணனெல்லாம் காணோம், மாப்பிள்ளையும் காணோம். அவங்களாம் வெளியில போயிட்டாங்க. நீங்கள் ஒரு ஃபோன் கூட அடிக்காம வந்துட்டியா? இல்லைன்னா கூட நான் இருக்க சொல்லியிருப்பேன். இனி எப்போ வராங்களோ தெரியல. நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல. இல்லைன்னா இருங்க, நாளைக்கு தானே கிளம்புவீங்க, இல்லை உடனே போக போறீங்களா? இல்லை தம்பி, போயிட்டு இன்னொரு நாள் வேணா வந்து தங்குறோம். வீட்டில் வேலை அப்படியே போட்ட போட்டபடியே போட்டுட்டு வந்துட்டோம். போகணும், இன்னொரு நாளைக்கு வந்து பார்க்குறோம். வந்தால் கேட்டேன்னு சொல்லுங்க. இது என்ன திங்கிறது? வெறும் என்ன பண்டமா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? என்ன பண்டமா கொடுத்தா எங்கள் வீட்டில் யாருக்குமே ஆகாது. நல்லா பேக்கரியில் போய் நல்ல ஐட்டம் வாங்கிட்டு வரக்கூடாது. இந்த 20 ரூபா 30 ரூபா கடையில் வாங்கிட்டு வந்தீங்களோ? இல்லைங்க, ராஜி அதே விரும்பி சாப்பிடுவா. பேக்கரியில் கேக்கு இதெல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டேன், இனிப்பெல்லாம். இந்த காரமாக இருக்கிறதையும் சாப்பிடுவா. அதே அதை வாங்கிட்டு வந்தேன். ஆமாம், உங்களுக்கு இருக்க காசுக்கு நீங்கள் அதானே வாங்க முடியும். பேக்கெட்டில் சின்ன பிள்ளையிலேருந்து வாங்கி பழக்கிருந்தேன்னா அந்த இதுக்கு வந்திருக்கும். நீங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே அதே வாங்கி கொடுத்து பழக்கிட்டியே, அதே இப்போ அதே திங்கிட்டு. சரி போங்க, உங்கள் மகன் கிச்சனில் தான் இருப்பா, போய் ஏதாச்சும் பேசுறதுனா பேசுங்க.
மகளை பார்க்க வரவங்க திங்கிறது வாங்கிட்டு வந்திருக்கா. திங்கிறது காரச்சவு முறுக்கு ஒரு பழம் கூட வாங்கிட்டு வரது இல்லை. மகளை பார்க்க வெறுங்கையும் வராமல் 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கா. அந்த 10 ரூபா கடையில் வாங்கியிருப்பா போல பொட்டனை மூறா. இதெல்லாம் யார் திம்பாங்க? அதுவும் நல்லா நிறையா தான் வாங்கிட்டு வந்திருக்கா. ஒரு கட்டை பை. சித்ராதே நல்லா கேட்பா திங்கிறது. அவளுக்கு தான் ஒன்றும் வாங்கிட்டு போகல. நாளைக்காச்சும் இதை கொண்டு கொடுத்துட்டு பார்த்துட்டாச்சும் வருவோம். இதில் கொஞ்சோண்டு எடுத்து எடுத்து வச்சிடணும். இல்லைன்னா எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். நம்ம பிள்ளைக்கு கொண்டு கொடுத்தா நல்லா திம்பா. அவளுக்கு யார் இங்கே வாங்கி கொடுக்குறது? உங்கள் மாமியா கிழவியா வாங்கி கொடுக்குற? வாங்கி அவளே வயிற்ற கிளப்பிக்கிறேன். என் பிள்ளைக்கு ஒன்றும் கொடுக்குறது இல்லை.
என்னடி காலேஜ்லாம் நல்லா போகுதா? ஃபீஸ்லாம் கட்டிட்டாங்களா? ஏதாச்சும் வேலைக்கு போய் தாண்டி உனக்கு ஏதாச்சும் ரெடி பண்ணணும். அக்காவை கோச்சுக்காதடி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. இப்போ சாயங்காலம் ஒரு வேலைக்கு கேட்டிருக்கேன். அது மட்டும் ஓகே ஆயிடுச்சுன்னா படிப்பு செலவு நான் பார்த்துக்கின்றேன்க்கா. நீ ஒன்றும் கஷ்டப்படாதக்கா. Raji நல்லா இருக்கே Raji. உங்கள் மாமியா கிழவின்னு அப்படி பேசுது, சீரு கூட கொண்டு வரலன்னு ஒரு குழிப்பணியாரத்துக்கு இப்படி பேசுது. திங்கிறதெல்லாம் வாங்கி வச்சுக்கிச்சு உன்னை தந்துருமா?
நான் வேணாம்னு சொன்னாங்க, நீ தானம்மா பிடிச்சி கட்டி வச்ச. இப்போ என்ன ஒழுங்காக பார்த்துக்கிறாங்களா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. என்ன இருந்தாலும் இங்கே தான் கிடக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது? இங்கே எனக்கு பிடிச்சதே வாங்கிட்டு வந்தியாம்மா? அவங்க மகளுக்கு கொண்டு போயிருமா பாதி. எனக்கு தருதோ என்னமோ தெரில. தந்தா 2 பாக்கெட் இது தரும். உன் மாப்பிள்ளை தாம்மா எனக்கு பிடிச்சது. அப்பப்போ தெரியாமல் வாங்கியாந்து கொடுப்பாரு. தெரிஞ்சு வாங்கி கொடுத்தா திட்டுவாங்க. அதனால தெரியாமல் தான் வாங்கியாந்து தருவாங்க.
அவர் உன்னை நல்லா வச்சுக்கிறாருல்லடி, அது போருண்டி. யார் எப்படியோ மாப்பிள்ளை நல்லா வச்சுக்கிட்டா சரி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்டி. சரி நாங்கள் கிளம்பவா? பஸ்ஸு போயிடும், நாங்கள் போகிறோம். இப்படி இல்லைன்னா பொழுது போயிடும்.
என்னம்மா வந்தோன்னே போகிறேன்னு சொல்கிற? இருமா, ஏதாச்சும் எடுத்தாந்து சமைச்சு தரேன், சாப்பிட்டு போகலாம். தங்கச்சியாச்சும் விட்டுட்டு போம்மா, 2 நாளைக்கு இருக்கட்டும், எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
இல்லைக்கா, எனக்கு கொஞ்சம் எக்ஸாம் இருக்குது. இன்னும் 2 வாரத்தில் எனக்கு லீவ் வந்துடும். நான் வந்து இங்கே 10 நாள் தங்கிட்டு போகிறேன், சரியா? ஆமாடி, அவள் 10 நாளைக்கு வந்து தங்குறேன்னு சொன்னா. நான் தான் வேணான்னு சொன்னேன். சரி தங்குனா தங்கட்டும், நான் பரீட்சை முடிஞ்சோன்னே வர சொல்கிறேன், சரியா? நீ பார்த்து இருந்துக்க, எதுவும் சண்டை கிண்டை போடாத, சரியாம்மா?
அதெல்லாம் எனக்காண்டி உன் மாப்பிள்ளை பேசுவாருமா. அவர் நல்ல மனுஷன்தாம்மா. சரிம்மா, நீங்கள் கிளம்புறதுனா கிளம்புங்க. காசு செலவுக்கு வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் வச்சிருக்கேன்டி, நீ நல்லா இருந்து எனக்கு அது போதும்.
சரி, நான் தங்கச்சிக்கு ஃபோன்பேயில் ஒரு 5000 ரூபாய் அனுப்பி விட்றேன். நீ செலவுக்கு வச்சு உன் மாப்பிள்ளை தான் கொடுத்து விட்டாங்க. உங்கள் அம்மாவுக்கு எதுவும் தேவைன்னா கொடுன்னு நான் அனுப்பிச்சி விட்றேன். மாமியார்ட்டெல்லாம் சொல்லாத, சரியா?
சரிம்மா, சரி நீ பாரு, நாங்கள் கிளம்புறோம், சரியா?